பொன்னமராவி அருகே பத்திற்கும் மேற்பட்ட ஆடுகள் திருட்டு ஆடு திருடனை விரைவாக கண்டுபிடித்து தர பொதுமக்கள் காவல் நிலையம் முன்பு திரண்டு வந்து கோரிக்கை புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவி அருகே திருக்கலம்பூரில் கடந்த டிசம்பர் இருபதாம் தேதி திருக்கலம்பூர் பொதுமக்களுக்கு சொந்தமாக கோவிலுக்கு விடப்பட்ட பத்து ஆடுகளானது திருடு போனதாக கூறப்படுகிறது இதனையடுத்து திருடு போன ஆட்டினை கண்டுபிடித்து தரும்படி பொதுமக்கள் ஆன்லைன் மூலமாக புகார் அளித்துள்ளனர் ஆனால் பொன்னமராவதி காவல்துறையினர் இதுவரை திருடனை கண்டுபிடித்து தரவில்லை என தெரிகிறது இதனையடுத்து பொன்னமராவதி காவல் நிலையம் முன்பு திரண்ட பொதுமக்கள் திருடு ஆட்டினை விரைந்து கண்டுபிடித்து தருமாறு கோரிக்கை வைத்து புகார் அளித்தனர் மேலும் பழனிசாமி என்பவர் மீது சந்தேகம் உள்ளதாகவும் அவரை அழைத்து விசாரிக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் புகார் மனுவில் குறிப்பிட்டுள்ளனர் எனவே விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது பொன்னமராவதி தாலுகா திருக்களம்பூர் கிராமத்திலிருந்து வந்திருக்கிறோம் காவல் நிலையத்துக்கு வந்திருக்கோம் எங்கள் கிராமத்தில் ஊர் பொதுமக்கள் அத்தனை பேரும் சேர்ந்து எங்களுடைய பங்களிப்பில் கிராம ஆடுகள் வெள்ளாடுகள் வளர்த்து வர்றோம் அந்த வெள்ளாடுகள் கிராமத்தினுடைய கோவில் திருவிழாக்களுக்காகவும் பொங்கல் போன்ற விழாக்களுக்கும் பயன்படுத்துவதற்காக அந்த ஆடுகளை விற்று அதிலிருந்து வருகிற வருவாயை வைத்து ஊர் நிர்வாகத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம் எங்களுக்கு ஊர் கமிட்டின்னு ஒரு கமிட்டி இருக்கு அதில் எங்கள் ஊரில் உள்ள மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும் சேர்ந்து அந்த கமிட்டி நடத்திக்கிட்டு இருக்காங்க அது போக அதில் அந்த பதினாறு உறுப்பினர்கள் இருக்காங்க எங்கள் ஊரில் உள்ள அனைத்து ஜாதியினரும் அனைத்து இனத்தரும் அதில் இருக்கிறாங்க இடம்பெற்றிருக்கிறாங்க எல்லா மதத்தவரும் அதில் இருக்காங்க இஸ்லாமியர் இந்துக்கள் உள்ள எல்லா மதத்தவரும் அதில் இருக்கிறாங்க அப்படிப்பட்ட அமைப்பின் சார்பாக அந்த ஆடு இருக்கு அந்த ஆடை கடந்த தீபாவளி அப்போ பத்து ஆடுகள் காணாமல் போயிடுச்சு அதை ஆடு காணாமல் போனதை ஆன்லைனில் நாங்கள் புகார் பண்ணியிருந்தோம் கடந்த இருபதாம் தேதி நேரடியாக காவல்துறையில் புகார் பண்ணியிருந்தோம் அந்த புகார் மனுவுக்கு காவல்துறை விசாரிச்சுட்டு இருக்காங்க ஆனால் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால அங்கே ஊரில் மிகப்பெரிய கொந்தளிப்பு இளைஞர்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிறது ஊரில் ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை விடக்கூடாது என்பதற்காக இன்றைக்கு ஊர்களுடைய முக்கியத்துவர்கள் கிராமத்தினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் ஒன்றிய குழு உறுப்பினர் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் கிராம நிர்வாக குழு பொறுப்பாளர்கள் அத்தனை பேர் இன்றைக்கி வந்து நம்முடைய காவல் கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம் விரைவாக அதை கண்டுபிடிக்க சொல்லி சொல்லியிருக்கோம் எங்கள் ஊர் வந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக திண்டுக்கல் பகுதியில் ஒரு திருடர் திரு வந்தாங்க அந்த திருடர்களை பிடித்து கொடுப்பதற்கு காவல்துறைக்கு உதவியாக இருந்த ஒரு ஊர் எங்கள் ஊர் எங்கள் ஊரில் உள்ள அத்தனை பேரும் உதவியாக இருந்து அந்த திருடர்களை பிடித்து கொடுத்தாங்க எங்கள் ஊரில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இன்னும் சொல்லப்போனால் எங்கள் ஊரில் காவல்துறை சார்ந்தவர்களில் நிறைய பேர் எங்கள் ஊரில் இருக்காங்க அப்படிப்பட்ட ஊரில் ஊருக்கு பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் அந்த ஆடு காணாமல் போயிருப்பது என்பது ஊருக்கு மிகப்பெரிய அவமானமாக இருக்கிறது ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் கொந்தளித்து போய் இருக்கிறார்கள் அதனால் அந்த கொந்தளிப்பை அடக்குவதற்கு மிக விரைவாக காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறை பணிவாக கேட்டுக்கொள்வதற்காக இன்றைக்கு ஊரே திரண்டு ஊர் மக்கள் அத்தனை பேர் வந்திருக்கிறோம்